வணக்கம் friends, welcome to sudhasaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தங்கச்சி பொண்ணுக்கு வந்து மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுங்க. அதாவது நேற்று திங்கக்கிழமை தான் வந்து மொட்டை அடித்தாங்க. இங்கே பெரம்பலூரில் இருக்கிற சிறுவாச்சூர் மதுரை காளியம்மன் கோயில் இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் வந்து மொட்டை அடித்தாங்க. அதுக்காக நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். நான், அம்மா, என் தங்கச்சி, தங்கச்சியோட ஹஸ்பண்டு, அப்புறம் அப்பா எல்லாம் நாங்கள் எல்லாருமே வந்து வந்திருந்தோம். அப்பா அம்மா வந்து ஊர்லேருந்து வந்துட்டாங்க. என் தங்கச்சி எல்லாரும் வந்துட்டு அப்படியே நானும் அவங்களோட சேர்ந்து வந்துட்டேன். அப்போ தான் வந்து மொட்டை அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நானும் வந்தேன் கோயிலுக்குள்ளார. அப்புறம் மொட்டையெல்லாம் அடித்து முடிச்சதுக்கப்புறம் பாப்பாவை குளிக்க வைக்கிறதுக்காக தண்ணிலாம் பார்த்திங்கன்னா அங்கேயே சுடு தண்ணியெல்லாம் வந்து அடுப்பு வச்சு கல்லெல்லாம் வச்சு அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு சுடு தண்ணி வைக்கிறதுக்கு எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பின்னாடி அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த காருக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த சைடு ஃபுல்லாகவே பொங்கல் வைக்கிறதுக்கான இடம் தான். பொங்கல் வச்சுட்டு சுடு தண்ணி பிள்ளைங்களை குளிப்பாட்டுறதுக்கு சுடு தண்ணியும் வச்சுக்கிறாங்க. அந்த சைடு வந்து தண்ணி வந்து சூடாகிட்டு இருந்தது. சரி பாப்பாவை குளிப்பாட்டுறதுக்காக அது வரைக்கும் நாங்களாம் நின்றுட்டு அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். நான் வந்து இப்போ ஒரு ரெண்டாவது டைம் இந்த கோயிலுக்கு வரேன். ஃபஸ்ட் டைம் வந்திருந்தேன், ரொம்ப நாளைக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருந்தோம். என் தங்கச்சி வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிறுவாச்சூர் கோயில் இவங்க தான் வந்து குலதெய்வம் கோயில். அதனால் அங்கே தான் வந்து மொட்டை அடித்து காது குத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி வந்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிளேட்டில் வீட்டில் இருந்தே சாப்பாடு தங்கச்சி வீட்டிலேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. லெமன் ரைஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா புளி சாதம், கத்திரிக்காய் பொரியல் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போனதும் எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு பிளேட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கொடுத்தாங்க. நாங்களும் வந்துட்டு சாப்பிட்டோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் முதல்ல சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் கையில் கொடுத்து சாப்பிட வச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி பொங்கல் வைக்கிற இடத்துக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். லைனாக எல்லாரும் கல் வச்சு அழகாக ஒவ்வொருத்தரும் வந்து பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதையும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். சரி இவங்களாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதான் பார்த்தீங்கன்னா சாதம் எல்லாருக்கும் பெருசாக அந்த மாதிரி இந்த பாக்கு மட்டை இருக்கு இல்லைங்களா, இதுலேயே இந்த பிளேட் எடுத்து வந்திருந்தாங்க. சாப்பாடும் சூப்பராக இருந்துச்சு. சரி வந்ததும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் அடுத்து அப்படியே பொங்கல் வைக்கிறத பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா லைனாக எல்லாரும் இந்த இடத்துல வச்சுட்டு இருந்தாங்க. இவங்க தான் வந்து என் தங்கச்சியோட மாமியார். இவங்க அவங்க தான் வந்து அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி பொங்கல் வைக்கிறதுக்கு அப்போ தான் தண்ணி கொதிச்சுது, அரிசி பருப்பெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி நான் வீடியோ எடுக்கிறேன் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட அப்படியே பேசிக்கிட்டே நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். சக்கரை பொங்கல் வந்து வச்சாங்க. வச்சுட்டு பொங்கல் அப்புறம் மாவிளக்கு மாவு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாவும் அங்கேயே ரெடி பண்ணி அதுவும் வந்து சாமிக்கு வச்சு படைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் காற்று வேற அடிச்சிட்டு இருந்தது, புகையாக வேற இருந்தது. குச்சிலாம் அங்கேயே பக்கத்துலேருந்து எல்லாம் எடுத்து வந்து வச்சு அடுப்புக்கு ரெடி பண்ணி விறகு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் பாப்பா தண்ணியும் பக்கத்தில் வச்சுருந்தோம், சூடாயிடுச்சு. சரி தங்கச்சி வந்து பாப்பா வந்து குளிப்பாட்டிகிட்டு இருந்தா. மொட்டை அடிச்சதுக்கப்புறம் தலையிலலாம் தண்ணியெல்லாம் ஊற்றி அப்புறம் சந்தனம் தடவுற வேலையெல்லாம் இருந்ததா, அது வந்து இப்போ என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் அவர் தான் வந்து தலையில் வந்து சந்தனம் தடவிட்டு இருந்தார். சரின்ட்டு சந்தனம்லாம் பாப்பாவுக்கு வச்சு விட்டு முடிச்சுட்டு அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி நாங்கள் அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அப்படியே கிளம்பிட்டோம். தலை ஃபுல்லாக சந்தனம் தொட்டு தொட்டு ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு மொட்டை தலையை ஃபுல்லாக சந்தனத்தால் கவர் பண்ணிட்டோம். அப்புறம் பாப்பா ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மாவு இடிக்கிறதுக்கு அந்த உரல், அப்புறம் இந்த உலக்க இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. இந்த மாவிளக்கு மாவு பண்ணுறதுக்குன்னு அந்த இடத்துல வந்து ஒவ்வொருத்தரும் அதே மாதிரி அங்கே தான் வந்து இடிக்கிறாங்க மாவு. பச்சரிசி போட்டு இடித்து வெள்ளம்லாம் இடித்து அந்த இடத்துல தான் வந்து இந்த மாவிளக்கு மாவும் ரெடி பண்ணணுமா. நான் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இதெல்லாம் உள்ளே வந்து பார்க்குறேன். இந்த கோயிலில் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த பாருங்கள், இதில் மாதிரி அந்த உரலில் போட்டு இடிக்கணும். தங்கச்சி மாமியார் தான் இடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. என் தங்கச்சி நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னே, சரி வாசு தான் நானும் வந்து மாவு இடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவளும் இடிச்சிக்கிட்டு இருந்தா. அப்படியே லேசாக வந்து அதை வந்து இடிச்சு இடித்து பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்புறம் என் தங்கச்சி மாமியார் வந்து இப்படிலாம் இடித்தா வேலைக்கு ஆகாது, இங்கே கொடு நான் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அவங்க வாங்கி டக்கு டக்கு டக்குன்னு அதை ஃபுல்லாக இடித்து சீக்கிரம் வந்து மாவை ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வெல்லம்லாம் போட்டு நல்லா ரெடி பண்ணியாச்சு, மாவும் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் இந்த பசங்க பார்த்தீங்கன்னா என் தங்கச்சியோட நாத்தனார் பிள்ளைங்க ரெண்டு பசங்களும், அவனுங்க வந்து இங்கே கொடுங்க பாட்டி நான் இடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டிக்கிட்ட வந்து வாங்கி அவனுங்களும் வச்சு குத்து குத்துன்னு குத்திட்டு இருந்தாங்க. டே நான் இந்த பக்கம் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்டா தம்பிங்களா திரும்புங்க அப்படின்னு. அப்புறம் அதுக்குள்ளே அவங்க பாட்டி என்ன பண்ணிட்டாங்க, இங்கே கொடுங்கடா நீங்கள் போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இதில் மாவெல்லாம் இடிச்சிட்டு இதை சலிச்சு எடுத்துட்டு அப்புறம் வந்து வெல்லம்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு அந்த மாவிளக்கு மாவு ரெடி பண்ணி அதில் நெய் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டாங்க பாருங்கள். எல்லாருமே அந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை பேர் அந்த பக்கம் உலக்க அந்த உரலில் வந்து இடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு ஃபேமிலியும் அவங்கவுங்களும் தனித்தனியாக எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் என் பையன் வந்து நின்றுட்டு இருந்தான், அவனும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தான் உள்ளார. இவங்க வந்து பக்கத்தில் அங்கே சாரி கட்டியிருக்காங்களா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சியோட நாத்தனார் இவங்க. அவங்களும் வீடியோ எடுத்துட்டீங்களாக்கா அப்படின்னாங்க. ஆ ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் பேசிட்டு அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன். எங்கே எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், அது வரைக்கும் நம்ம உட்காந்துருப்போம்னு சொல்லிட்டு மொட்டை அடிச்ச பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸாக மாற்றி விட்டு தலையில் சந்தனத்தெல்லாம் தடவி கூட்டு வந்து உட்கார வச்சுட்டோம். அவளும் வீடியோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு உட்காந்துருந்தா. இங்கேயும் உட்காந்து நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சுங்க கோயில், சூப்பராக இருந்துச்சு. ஆனால் செம கூட்டம். திங்கள் வெள்ளி மட்டும்தான் ஃபேமஸ் அப்படிங்கிறதுனால பயங்கரமான கூட்டம். நிறைய காரு, ஏகப்பட்ட ஃபேமிலி வந்திருந்தாங்க. நிறைய பேர் பொங்கல் வச்சாங்க. அந்த காது குத்துறது, மொட்டை அடிக்கிறதெல்லாம் நிறைய நடந்தது. செம கூட்டம். எங்களால் உள்ளே போகவே முடியல, ரஷ்ஷாக இருக்குது அப்படின்றதுனால நாங்கள் வந்து என் தங்கச்சி, தங்கச்சியோட ஹஸ்பண்ட், பாப்பா மட்டும் உள்ளே போயிட்டு 200 ரூபாய் டிக்கெட்டாம் அதில் போயிட்டு உள்ளே போய் சீக்கிரமாக போய் அவங்க போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டாங்க. அதை பாருங்கள், விளக்கு மா விளக்கு போட்டு இது வந்து கோயிலுக்குள்ளே போய் கும்பிட்டு பிரசாதம் எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எல்லோரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சூப்பராக இருந்துச்சு கோவில். இதான் வந்து என் தங்கச்சி, ஒரு பொண்ணு தான் அவங்களுக்கு. அதனால் வந்து சரி மொட்டை அடிக்க வேலையை சீக்கிரம் முடிச்சிருவோம் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. டைமே செட் ஆகலை. அப்புறம் வந்து ஏதோ இன்றைக்கி தான் வந்து கரெக்டான ஒரு டைம் கிடச்சிது அப்படின்றதுனால, அதாவது திங்கக்கிழமை செஞ்சிடலான்னு சொல்லிட்டு போய் பண்ணிட்டாங்க. அதான் தங்கச்சி, தங்கச்சி பையன், தங்கச்சி பொண்ணு, எந்த பையன் வந்து இன்னொரு தங்கச்சி பையன், இதே தங்கச்சியோட ஹஸ்பண்ட். சரிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாவிளக்கு மாவு 3ஆ ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இன்னும் 2 கோயில் பக்கத்தில் உள்ளாரே இருக்க அந்த கோயிலில் போய் கொடுக்கணுமா, போய் கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ரெடி பண்ணாங்க. நீங்கள் போகிறவங்க உங்கள் ஃபேமிலியோட கிளம்புங்க. அந்த குட்டீஸுங்களை இழுத்துட்டு எங்கேயுமே போக முடியல, அவ்வளோ கூட்டம். அதனால் சரி நம்ம வந்துட்டு வெளியில் இருக்க சாமி மட்டும் கும்பிட்டுக்கோ, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள மட்டும் அனுப்பிச்சிட்டு போய் உள்ளே போய் எல்லாம் அவங்களாம் கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. இது வர வழியில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுங்க. அதாவது பாடலூர் இருக்கு இல்லைங்களா, திருச்சி போகிற வழியில் அங்கே இருக்க ஒரு பெருமாள் கோயில். இங்கேயும் போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு திறக்கல கோவில், 4:30 மணிக்கு தான் திறப்போம் அப்படின்ட்டாங்க உள்ளார. அந்த வெளியில் இருக்க கேட் வந்து நாங்கள்லாம் கூட்டமாக வந்திருக்கோன்றனால திறந்து விட்டாங்க. அதனால் இது வரைக்கும் வந்து நின்று எங்களால் சாமி கும்பிட முடிஞ்சுது. அங்கேயும் பார்த்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஜாலியாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் வீட்டுக்கு வரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4, 4:30 ஆயிடுச்சு. எல்லா குட்டீஸும் பாருங்கள், குட்டீஸ் தான் எங்கள் ஃபேமிலியில் எடுத்துக்கிட்டாங்க நிறைய குட்டி பிள்ளைங்க தான் அதிகமாக இருப்பாங்க. எல்லாம் சரி ஜாலியாக கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே அம்மா அப்பா எல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. தங்கச்சி ஃபேமிலி அவங்க அப்படியே அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அம்மா அப்பா என் சின்ன தங்கச்சி ஹஸ்பண்ட் அவன் இவங்கெல்லாம் அப்படியே என் வீட்டுக்கு வந்துட்டு நான் அப்புறம் டீ போட்டு கொடுத்தேன். அம்மா எல்லோரும் வந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு அப்புறம் அவங்களும் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நான் சரி என்னோடய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். அப்புறம் அங்கேருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டோங்க, என் தங்கச்சி, தங்கச்சி நாத்தனார் எல்லோரும். Okay, bye.